மகனுக்கு கல்யாணம் Chettinad wedding part two பார்க்கலாமா? Good morning, June seventh morning around six twenty. Welcome back to Nagarathar Aachi's World. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சாச்சு. வளவில் பார்த்தா ஒருத்தருமே இல்லைன்னா எல்லாரும் எங்களுக்கு எனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டாங்க. ஸோ நம்மளும் மார்னிங் ரொட்டீன்ஸ் முடிச்சுட்டு காஃபி குடிச்சிட்டு வருவோம். காரைக்குடிக்கு வந்தால் உட்காந்தே பொழுது போயிடும்.
எப்போ ஊருக்கு வந்தாலும் பூர்ணா அப்பாவுக்கு இதுதான் வேலை. எங்கேயா உட்காந்துட்டு லேப்டாப் வச்சுட்டு ஆஃபீஸ் வேலை பார்க்குறது. இதுக்கு பேர் லீவுன்னு பேர். முகத்தை பாருங்கள் எவ்வளோ சீரியஸாக இருக்குன்னு. நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும், எய்த்தாப்பில் ஒரு பலாப்பழ மரம் இருக்குது, அதில் ஒரு சக்கை கிடக்கு, தெரியுதா? நான் இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும். எவ்வளோ தடவை கிளியர் பண்ணாலும் திருப்பி இப்படி தான் வரும்.
ரொம்ப நேரமாக எண்ணெய் பாட்டில் காணும்னு தேடிட்டு இருந்தேன். பூர்ணா எடுத்துட்டு வந்துட்டா. நீ தலையை சீவிட்டு கிளம்ப வேண்டிதான். வீட்டில் டெக்கரேட் பண்ணிட்டாங்க. இனி அடுத்தது பொண்ணுக்கு வாங்கின சாமான் எல்லாத்தையும் பிரித்து வச்சாச்சு. நீ இது எல்லாத்தையும் அழகாக வந்து பரப்பணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து பங்காளி எல்லாம் மத்தியானத்துக்கு மேலே வர ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கெல்லாம் பார்க்கணும் இல்லையா, அதுக்காக எல்லாம் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி அடுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற பட்டு புடவை, சாரி, சுடிதார் டாப்ஸ் எல்லாமே பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டில் வாங்கி வைக்கிற சாமான் அது. இதில் வந்து ஒரு பெரிய கஷ்டமான வேலை என்ன அப்படின்னா இந்த சேலையெல்லாம் பரப்புறது. இந்த சேலை பரப்பும் போது காம்பினேஷன், கலர் காம்பினேஷன் ரொம்ப முக்கியம். எந்த சேரீக்கு அப்புறம் எந்த கலர் வைக்கணும், எந்த சுடிதார் கலர் பக்கத்தில் எதை வைக்கணுன்றது தான் பெரிய டாஸ்க்கு. இதை மாற்றி அதை வச்சு, அதை மாற்றி இதை வச்சு எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த ஆக்சசரிஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதை எல்லாத்தையும் ஒரு பிளேட்ல நம்ம அரேஞ்ச் பண்ணணும். எங்கள் பெரிய ஐத்த பேர் மீனா, அவங்க தான் மாப்பிள்ளைக்கு அப்பத்தா. இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா பேரமண்டிக்கு, அதாவது பேரனோட ஒய்ஃபுக்காக அவங்க குட்டி குட்டி பேக்ஸ், பர்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. எல்லா கலெக்ஷன்ஸையும் வச்சு இதையும் அந்த சாமானோட பரப்புங்கடி என் பேரவண்டிக்கு அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்லாம் என்ன பண்றோம், எங்கேயாவது ஏதாவது ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா உடனே எடுக்கிறோம், உடனே யூஸ் பண்ணி உடனே தூக்கி போட்டுடுறோம். ஆனா அவங்க அப்படி கிடையாது. எல்லாருக்கும் அதை வந்து எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கும், நம்மளை விட பிள்ளைங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கறதுல அவங்க ரொம்ப ஷார்ப்பா இருக்காங்கல்ல.
பெரியம்மா, அத்தை, ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஹாய் சொல்லுங்க ஆயா. அக்கா ஹாய் சொல்லுங்க.
இந்த பாரு.
பொண்ணுக்கு வைக்கிற ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே நாத்தான் மகளோட செலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே வந்து ஒரு கொரியன் டைப்ல இருந்தது. பார்க்க ஒன்னொன்னு யூனிக் பீஸா ரொம்ப அழகா இருந்துச்சு. எங்க பூர்ணாலாம் சும்மாவே பாப்பா, இது வேற நம்ம வீட்டு கல்யாணமா, உட்காந்து ஒன்னொன்னா எடுத்து பார்த்து இது அழகா இருக்கு அது அழகா இருக்குன்னு மேடம் புகழ்ந்து தள்ளிட்டாங்க. இந்த விசிறி கூட பேரவண்டிக்காக தான் வச்சிருக்காங்களாம் சொன்னாங்க.
லுக் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குல்ல, ஒரு மாதிரி எல்லாம் கரெக்டா அடுக்கியாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து மூணு பிளவுஸ்க்கு மட்டும் தான் ஆரி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. முகூர்த்தம் பிளவுஸு, பெண் அழைப்புக்கு, அப்புறம் அது பக்கம் இன்னும் ஒரு பிளவுஸ், மற்ற எல்லாமே பேட்டர்ன் பிளவுஸ் தான். பேட்டர்ன் பிளவுஸ்லாம் செம்ம சூப்பரா இருந்தது. எல்லா பேட்டர்னுமே ரொம்ப அழகா எனக்கு பிடிச்சிருந்தது. இப்போ அரேஞ்ச் பண்ணதெல்லாம் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாமா? இந்த பக்கம் போல ட்ரோலி, பேகு, பர்ஸு எல்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் பட்டு சேலை, சேலை, சுடிதார், பேண்ட் டாப்பு, அந்த சைடு இன்னர் கார்மெண்ட்ஸ், கீழே வந்துட்டு ஆர்னமெண்ட்ஸ், காஸ்மெட்டிக்ஸ், அப்புறம் ஒரு செருப்பு எல்லாமே அங்கே ரொம்ப அழகா வச்சிருக்கோம். பொண்ணுக்கு குளிக்கிற பக்கெட் கூட ரெடியா இருக்கு. இனி அடுத்தது கல்யாணத்துக்கு தும்பு பிடிக்க போறோம்.
எங்கள் பெரியத்தை தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ சங்கு ஊதிட்டு தும்பு பிடிச்சிருவோமா?
ரெண்டு சைடு தும்பு பிடிக்கணும். ஒரு சட்டியில கோலமாவை கரைச்சி வச்சுக்கணும். தும்பு பிடிக்கிறதுக்குன்னு ஒரு கயிறு இருக்கு. அந்த கயிறுல அந்த கோலமாவை நனைச்சிட்டு பாக்ஸ் மாதிரி கட்டணும். உள்ள ஒரு இன்ட்டு போடணும். பாக்ஸ்க்கு மேல ஒரு கோபுரம் மாதிரி எடுக்கணும். அதாவது பார்க்கறதுக்கு அது வீடு மாதிரியும் கோயில் மாதிரியுமா இருக்கும். இதை முடிச்சதுக்கு அப்புறம் தான் கோலம் போடுவாங்க.
பெரியப்பத்தா is the head.
மாப்பிள்ளைக்கு அப்பத்தா எங்க பெரியத்தை பூர்ணா சொன்ன மாதிரி எங்க வீட்டுக்கு எல்லாமே இவங்க தான் செய்வாங்க. இவங்க ஒருத்தவங்க இருந்தாலே போதும், நம்ம எத்தனை கல்யாணம் வேணாலும் பண்ணிடலாம், எத்தனை படைப்பு வேணாலும் படைச்சிடலாம். அப்படி ஒரு யானை பலம் மாதிரி. நம்மளால முடியல, நம்ம வந்து இப்பவே உட்காந்துடுறோம்ல. அவங்களுக்கு வந்து நியர்லி செவன்டி ஃபைவ் ஆயிடுச்சு. அதுக்கு மேல இருக்கலாம், எனக்கு I'm not sure. இன்னமும் வந்து சின்ன பொண்ணு மாதிரி குடு குடு குடுன்னு எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அவ்வளவு வேகமா வேலை பார்ப்பாங்க. அவ்வளவு ஒரு கெட்டியா, அவ்வளவு ஒரு எப்படி சொல்லலாம், நம் சொல்லுவாங்களே சமர்த்தி கெட்டிக்காரின்னு, அந்த மாதிரி எங்க பெரியத்தை எல்லா விஷயமும் டான் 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 அடிப்பாங்க. அதே மாதிரி தேவாரம் திருவாசகம்னு அப்படி பாடுவாங்க. கோலம் கோலம் அவ்வளவு கோலம் போடுவாங்க. ஏதாவது ஒரு கோயில்ல சர்வீஸ் பண்ண போனாங்கன்னா அந்த கோயில் ஃபுல் சர்வீஸ் பண்ணுவாங்க. அங்க வந்து கோலம்லாம் போட்டு வருவாங்க. மாடா இருக்கட்டும், மயிலா இருக்கட்டும், கிளியா இருக்கட்டும், எல்லாம் அவ்வளவு அழகா போடுவாங்க. பொண்ணு வீட்டு சைட்ல எல்லாம் நம்ம வந்து மனைக்கு கோலம் போடுவோம். அப்ப இவங்க சொல்லுவாங்க, ஜோடி கிளி தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதாண்டி அழகா இருக்கும்னு ரெண்டு கிளி வரைவாங்க. நடுவுல ஒரு ஹார்டின் மாதிரி போடுவாங்க. அவ்வளவு அழகா இருக்கும். அவங்க வந்து மன மனை போட்டா இந்த கோலம் ஒண்ணு போட்டுருவாங்க. இப்போ கல்யாணத்துக்கு நடுவீட்டு கோலம் போடுறாங்க. இதுல வந்து கலர் காம்பினேஷன் இருக்கு, பிங்க் அண்ட் கிரீன். நான் வந்து நிறைய கல்யாணத்துல எல்லாம் காட்டியிருப்பேன், கோலக்குட்டுல வந்து கலர் கலரா இருக்கும்னு. அந்த கலர் கோலக்குட்டை கரைச்சோம்னா இது மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒயிட் கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை டிஸ்டர்ப் பண்ணாம அடுத்தடுத்த நம்ம கலர்ஸ் வந்து ஃபில் பண்ணிட்டு போகலாம். இந்த கலர் குட்டு யாருக்காவது வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் அதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் தரேன்.
எப்பவுமே நடுவீட்டு கோலம் போடும்போது நான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நடுவில் வீடு கட்டி காலை இறக்கி கோபுரம் ஏத்துற வரைக்கும். ஏத்தின பிறகுதான் நான் உள்ளேயே போவேன். புள்ளி குத்துறது மட்டும்தான் என்னோட வேலை. ஏன்னா அது குத்துறது தான் கொஞ்சம் வந்து டைம் ஆகும். அதனால புள்ளி குத்துறதும் அப்புறம் வந்து துணைக்கோலம் போடுறது, சங்கு வரைகிறது, இது மட்டும்தான் என்னோட வேலை. உடனே நான் சங்கு வரைய ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் என்னோட டியூட்டி.
அம்மா.
நான் வரைஞ்சது நல்லா இருக்கான்னு கேட்டேன் எங்கள் அத்தைகிட்ட. உடனே அவங்க, அடி என்னடி இப்படி வரைச்சிருக்க, நடுவில் ஒரு கோடை போடு, இந்த பக்கம் ஒரு லைனை போடு. அப்ப பாத்தீங்களா அவங்க எப்படி நமக்கு சொல்லி தராங்க, நமக்கு தெரியல. நீ நெக்ஸ்ட் டைம் இதை வந்து ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். இப்ப அடுத்தது வந்துட்டு மயில் வரையறாங்க. ரொம்ப அழகா மயில் வரைவாங்க. சாமி வீட்டு வாசல்ல பூக்கோலம் ரொம்ப அழகா இருக்குல்ல. எப்பவுமே புள்ளி குத்துனாலே அதுக்கு ஒரு அழகுதான். பாட்டையா படத்துக்கு மாலை போட்டாச்சு. சாயங்காலம் தான் பொண்ணு வீட்டுல இருந்து பேசி முடிச்சுக்க வர்றாங்க.
Two hours later.
நம்ம வீட்டுல சொந்தக்காரங்க பங்காளி எல்லாம் வந்தாச்சு. பொண்ணு வீட்டுல இருந்தும் பேசி முடிச்சுக்க ஆளுங்க எல்லாரும் வந்துட்டாங்க. இனி இப்ப அதுக்கான ஏற்பாடு தான் நடக்க போகுது. பொட்டிடி வச்சாச்சு, கல்யாணம் பேசிக்கிற நோட்டும் எழுதி வச்சாச்சு, ரெடியா இருக்கு சரஸ்வதி நோட்டு. நீ மாப்பிள்ளை கையா சின்னையா அப்பா பங்காளி எல்லாம் வந்தாச்சு. பொண்ணு வீட்லயே வந்துட்டாங்க. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல பேசி முடிக்க போற புக்கை வந்து படிக்க போறாங்க. அதுல வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறாங்க. இப்போ பேசி முடிச்சுக்குங்கிறது நத்திங் பட் நிச்சயதார்த்தம். இதுல வந்து இன்னார் பேரன், இன்னார் மகன், இன்னார் பையன், இன்னாரோட பேத்தி, ம மகனுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டேட்ல இந்த டைம்ல கல்யாணம் நடக்க போகுதுங்கிறதான் இப்போ எழுதி படிச்சிட்டு இருக்காங்க.
வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் நாள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரம் வைரவன் கோவில் மருதேந்திரபுரம் செட்டியார் ஆனா ராவணமான சீனாக்கான ஆண் நானா ராமசாமி என்ற ராமன் செட்டியார் பேரனும் ராவணமான அழகப்பன் செட்டியார் மகன் சிதம்பரத்துக்கு காரைக்குடி சீனாக்கான நாவண்ணா லேனா சுப்பிரமணியன் செட்டியார் பேத்தியும் சூனாப்பானா நாராயணன் செட்டியார் மகள் சரஸ்வதி நாச்சம்மையை திருமணம் செய்வதென பேசி நிச்சயித்துக் கொண்டோம்.
இவங்க படிச்சாங்களா அந்த புக்கை வந்து ஒரு பிளேட்ல மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம்பழம் வெத்தலை பாக்கு பூவெல்லாம் வச்சுட்டு மாப்பிளோட ஐயா பொண்ணு வீட்டு சைட்ல யார் பெரியவங்களோ அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. பொண்ணு வீட்டு சைட்ல பொண்ணோட அப்பா அந்த பெரியவங்களை விழுந்து கும்பிட்டுட்டு அந்த புக்கை வாங்கி கொண்டே சாமி ரூம்ல வச்சு சாமி கும்பிடணும். அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பா மாப்பிள்ளையோட ஐயா கிட்ட விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கி அந்த புக்கை கொண்டே சாமி வீட்டுக்குள்ள வச்சு சாமி கும்பிட போறாங்க.
அப்படி அந்த புக்கில் என்ன எழுதியிருக்கு, கையெழுத்து எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? அந்த கையெழுத்து அப்படியே முத்து முத்தா இருக்கு. யார் எழுதினான்னு எனக்கு தெரில, ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க. எங்கள் வீட்டில் ஆள் நிறைஞ்சிருக்காங்க. எங்கள் கல்யாண சமயத்தில் தான் நான் இவ்வளோ கூட்டம் பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் பார்க்குறேன். இது வந்து மாப்பிளோட கசின்ஸு. ஓகே, இனி மம்மம் சாப்பிட போகலாம். எங்கள் வீட்டிலே பின்னாடி இடம் இருக்கிறதுனால செட்டுக்காரங்கெல்லாம் வர வச்சு அங்கேயே வந்து சாப்பாடெலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஈவினிங் பந்தி ஸ்டார்டட். நம்மளும் அப்படியே போய் மம்மம் சாப்பிட்டுட்டு வந்துடலாம். கல்யாணத்துக்கு வாத்தியமேளம் வந்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது ஸ்டார்ட் பண்ணிட்டாலே ஒரு ஒரு ரெஃப்ரெஷிங் வந்துடும் எல்லாருக்கும்.
இது பணம் எழுதுறீங்களா?
பேர் எழுதுவோம்.
பேர் மட்டும் எழுதி வச்சுக்கிறீங்க. அப்போ பணம் நாளைக்கு தான் எழுத போறீங்க.
ரெடி பண்றோம்.
மாமா கையை எடுத்துட்டு எழுதுங்க மாமா.
மேற்படி மகன் நாச்சியப்பன்.
பங்காளி வீட்டு சைடில் யார் பேரும் மிஸ் ஆகிடக்கூடாது. நெக்ஸ்ட் டே எழுத டைம் இருக்கா இல்லையான்னு தெரியாதனால இப்போவே எல்லாம் எழுதி ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. கசின்ஸோட ஃபோட்டோ எடுத்தாச்சு. அண்ணன் தங்கச்சி ஃபோட்டோ எடுத்துக்க வேணாமா, அதையும் பார்க்கலாம். நம்ம பூர்ணா, விஷாலி, இது வந்து மாப்பிள்ளையோட தம்பி ராமசாமி. ரொம்ப சூப்பராக கர்நாடிக் மியூசிக் பாடுவாங்க. ரெண்டு பொண்ணு ரெண்டு பையன். ரெண்டு பசங்களுமே என் பிள்ளைங்களுக்கு பிக் பிரதர்ஸ் தான். கூப்பிடையில ப்ரோ அப்படிதான் கூப்பிடுவா. ரிகார்டிங் சித்து, மாப்பிள்ளை ரொம்ப காமன் குவாய்ட்டு. ஆனால் ராமசாமி நம்ம ராம்ஸ் இருக்கார்ல, செம்ம நாட்டி, ஆனால் சூப்பராக பாடுவார். அவங்க சித்தப்பா அப்பாலாம் சேர்ந்துட்டா எல்லாம் குட்டி பசங்க மாதிரியா, சின்ன பசங்க மாதிரி அப்படி விளையாடுவாங்க எல்லாருமே. மாமாக்கார மாப்பிள்ளைக்கு கால் மிஞ்சி போட போறாங்க, பார்க்கலாமா? மிஞ்சி போட்டாச்சு. மறுநாள் கல்யாணம். ஸோ நான் இந்த இடத்துல வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இனி அடுத்தது கல்யாண வீடியோ, அதே சீக்கிரமா பார்த்துடலாம். அப்போ இன்னொரு தடவை சொல்றேன், பிடிச்சா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.